வணக்கம். சித்தர்கள் என்பவர் யார்? அவர்கள் எத்தனை பேர் இந்த பூமியில் வாழ்ந்து மறைந்தனர்? அவர்களது சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் 18 சித்தர்களுள் ஒருவரான திரு பாம்பாட்டி சித்தர்கள் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சித்தர்கள் என்பவர் யார் அப்படிங்கிறத ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன், கேளுங்க. சித்தர்கள் என்பவர்கள் இயற்கையையும் மனித உடலையும் ஆராய்ந்து அதை பற்றிய ஆழமான அறிவை பெற்றவர்கள். இவர்கள் யோகா, மருத்துவம், தத்துவம், வானியல், ரசவாதம் போன்ற பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கியவர்கள். இசை, ஜோதிடம் போன்ற துறைகளிலும் இவர்கள் சிறந்து விளங்கியவர்களாக கருதப்படுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் காற்றில் பறப்பது, தண்ணீரின் மேல் நடப்பது, கூடுவிட்டு கூடு பாய்வது போன்ற பல்வேறு சித்து விளையாட்டுகளை இவர்கள் பெற்றதால் தான் இவர்கள் சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது சித்தம் என்றால், சித்தி என்றால் தமிழில் நமக்குள் அடங்கியது என்று பொருள். அதாவது அனைத்து சக்திகளையும் தங்களுக்குள் அடக்கியவர்களாக இந்த சித்தர்கள் வாழ்ந்து மறைஞ்சாங்க என்று சொன்னால் அது மிகையாகாது. இவர்கள் பெரும்பாலும் சமூகத்தில் இருந்து விலகி ஆன்மீக பாதையில்தான் பயணித்தவர்கள். இவர்கள் அருளிய பல மருத்துவ குறிப்புகள் இன்றும் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. இவர்களின் காரணத்தினால்தான் சித்த மருத்துவம் என்ற பெயரே உருவானது என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்ததா 18 சித்தர்களோட பெயர்களை மட்டும் இங்கே குறிப்பிடுறேன். ஆனால் பாம்பாட்டி சித்தரை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஓகே, அகத்தியர், திருமூலர், போகர், கோரக்கர், கமலமுனி, சட்டைமுனி, சுந்தரநாதர், கொங்கணர், வான்மீகர், ராமதேவர், தன்வந்திரி, இடைக்காட்டு SIDDHAR, குதம்பை SIDDHAR, கருவூரார், பாம்பாட்டி SIDDHAR, அழகணி SIDDHAR, நந்தீசர், மச்சமுனி ஆகிய 18 பேர்கள் தான் இந்த சித்தர்கள். நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது சீனா போன்ற வெளிநாடுகளிலும் கூட வாழ்ந்து ஜீவசமாதி மற்றும் ஜலசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் இப்போ நாம் பாம்பாட்டி சித்தரை பற்றி ரொம்ப ஆழமாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. பாம்பாட்டி சித்தர் என்பவர் 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவரது உண்மையான பெயர் மற்றும் காலம் பற்றிய தெளிவான தகவல்கள் இல்லை. இவர் பாம்புகளுடன் ஆடும் கலையில் சிறந்து விளங்கியவர்கள் என்றும் பாம்புகளை கொண்டு தனது யோக சக்தியை வெளிப்படுத்தியவர் என்றும் கூறப்படுகிறது. இவர் தனது பாடல்களில் உடலின் முக்கியத்துவம், ஆன்மாவின் நிலை, உலக பற்று துரத்தல் போன்றவற்றை வலியுறுத்தியுள்ளார். பாம்புகளை பிடித்து ஆட்டுவது போல் தனது மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி இறைவனை அடைந்தவர் என்பதால் இவருக்கு பாம்பாட்டி சித்தர் என்ற பெயர் பெற்றார் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது நண்பர்களே. பாம்பாட்டி சித்தரின் ஜீவ சமாதியானது மருதமலை, கோயம்புத்தூர். இங்கு பாம்பாட்டி சித்தருக்கு தனி சன்னதியே உள்ளது. இது மிகவும் பிரபலமான ஒரு வழிபாட்டு தலமாகும். அடுத்ததா பழனி முருகன் கோவிலுக்கு அருகில் கூட பாம்பாட்டி சித்தருக்கு ஜீவ சமாதி இருப்பதாக நம்பப்படுகிறது. அதோடு சங்கரன் கோவில் என்னும் இடத்திலும் கூட இவர் ஜீவ சமாதி இருப்பதாக நம்பப்படுகிறது. அது எப்படி ஒருவருக்கு பல இடத்துல ஜீவ சமாதி இருக்க முடியும் என்று சொல்லி கேட்டா அதுதான் சித்தர்கள். ஏனென்றால் அவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகள், பல நூறாண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து மறைந்து இப்படி மாறி மாறி செயல்படுபவர்கள். ஓகேங்களா? இதனால தான் அவர்களுக்கு ஒரு இடம் மட்டுமல்ல, 3 முதல் 5 இடங்கள் ஜீவ சமாதிகளாக இன்றளவும் காணப்படுகிறது. பாம்பாட்டி சித்தரை நாம் எப்படி வழிபடணும் அப்படின்னா, பாம்பாட்டி சித்தரை வழிபடுறதுக்கு ஸ்பெஷலாக எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க கிட்ட போகும்பொழுது நம்மளோட மனசும் நம்மளோட உடம்பும் தூய்மையாக வச்சுக்கணும். அவர்களை மனமுருகி வேண்டும் பொழுது அவர்கள் நமக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கும் வரத்தை கொடுக்கிற ஒரு தெய்வமாகவே பார்க்கப்படுறாங்க. அவரது ஜீவ சமாதி உள்ள இடங்களில் தீபமேற்றி வழிபட்டா அந்த தீபத்தின் வழியாக நம்ம வீட்டிற்கும் சக்தி வரும் என்று நம்பப்படுகிறது. அடுத்தது மலர்கள் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்யலாம். அவரது பாடல்களை பாராயணம் செய்து அவரது யோக மார்க்கத்தை பின்பற்றி தியானம் செய்யலாம். உடல் நலம், மன அமைதி, ஞானம் போன்றவற்றை வேண்டி பிரார்த்தனை செய்யலாம்.
ஆகவே சித்தர்களை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது தூய்மையான உள்ளத்தோடு வழிபடணும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த பாம்பாட்டி சித்தர் 18 சித்தர்களில் ஒருவர் மட்டுமல்லாமல் மருத்துவத்திலும் யோக கலையிலும் சிறந்து விளங்கிய ஒரு ஞானி. அவரது தனித்துவமான வாழ்க்கை முறையும் போதனைகளும் அவரை மற்ற சித்தர்களிடமிருந்து முற்றிலுமாக வேறுபடுத்துகின்றன. பாம்பாட்டி சித்தர் மருத்துவத்துறையிலும் ஆழ்ந்த அறிவு கொண்டவராக திகழ்ந்தார். அவரது பாடல்களில் மூலிகைகள், அவற்றின் பயன்கள், நோய்களுக்கான தீர்வுகள் ஆகியவை பற்றிய குறிப்புகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. அவர் பார்த்தீங்கன்னா நோய் கண்டறிதல் மற்றும் அதற்கான சிகிச்சை பெறக்கூடியதில், சிகிச்சை தரக்கூடியதில் ரொம்ப வல்லவராக திகழ்ந்திருக்காரு நண்பர்களே. மனித உடலின் இயக்கத்தை பற்றிய தெளிவான புரிதல் கொண்ட இவர் நாடி பிடித்து நோய் கண்டறிவதிலும் அதற்கான சரியான மூலிகை மருந்துகளை அளிப்பதிலும் வல்லவராக இருந்தார். விஷக்கடி மருத்துவம். பாம்புகளுடன் நெருங்கிய தொடர்புடையவர் என்பதால் பாம்புக்கடி மற்றும் பிற விஷக்கடிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் அவர் தனித்துவம் பெற்றிருந்தார். அவரது பாடல்களில் விஷத்தை முறிக்கும் மந்திரங்களும் மூலிகைகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. காயக்கல்பம் என்று சொல்லக்கூடிய உடல் நலத்தை மேம்படுத்தி ஆயுளை நீட்டிக்கும் காயக்கல்ப முறைகளை பற்றிய அறிவும் இவருக்கு இருந்தது. 18 சித்தர்களுள் போகர் சித்தருக்கும் பாம்பாட்டி சித்தருக்கும் இந்த காயக்கல்ப முறையை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. இந்த முறைகள் உடல் மூலம் அழியாமல் பாதுகாக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. அதே போன்று ரசவாதம், இரும்பு போன்ற உலோகங்களை தங்கமாக மாற்றும் ரசவாத வித்தையிலும் இவர் தேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இது இவரது மருத்துவ ஆய்வுகளின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு முறை மக்கள் இந்த காட்டுப்பகுதிக்குள் நவரத்தின பாம்பு ஒன்று இருப்பதாகவும் அந்த பாம்பை பிடிப்பவர் எவரோ அவரே இந்த நாட்டிற்கு செல்வந்தாராக திகழ்வார் என்றும் இவர் காதில் பட மக்கள் பேசியுள்ளனர். இதை கேட்டறிந்த பாம்பாட்டி சித்தர் அவர்கள் காட்டுக்குள் சென்று அந்த நவரத்தின பாம்பை தேடும் வேலையில் ஈடுபட்டார். இவர் பாம்பு பிடிப்பதில் வல்லவராக இருப்பதால் எந்த ஒரு அச்சமுமின்றி அந்த பாம்பை பிடிப்பதற்காக மிகவும் தீவிரமாக தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது முன் ஒரு சித்தர் தோன்றி, பாம்பாட்டி சித்தர் அவர்களே, நீங்கள் இங்கு என்ன தேடுகிறீர்கள் என்று கேள்வியை எழுப்பும் பொழுது, இந்த காட்டுக்குள் ஒரு நவரத்தின பாம்பு இருப்பதாக எனக்கு செய்திகள் கிடைத்தது. அதனால்தான் அந்த பாம்பை பிடிப்பதற்காக நான் இங்கு சுற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல, உடனே அந்த சித்தரானவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பாம்பு என்பது உனக்குள்ளும் இருக்கிறது, எனக்குள்ளும் இருக்கிறது. உனக்குள் இருக்கின்ற பாம்பை நீ ஏன் காட்டுக்குள் தேடுகிறாய் என்று சொல்லி மறைந்தார். அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, குண்டலினி என்ற அந்த பாம்பு பற்றி தான் அந்த SIDDHAR அவரிடத்தில் சொல்லி மறைந்ததாக அவர் உணர்ந்தார். இதன் பிறகு அவர் காட்டுக்குள் அந்த நவரத்ன என்ற பாம்பை தேடுவதை விட்டுவிட்டு மனித உடலுக்குள் இருக்கும் அந்த குண்டலினி என்ற பாம்பை எழுப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். ஆழ்ந்த தவம் புரிந்தார். அதில் பல்வேறு படிநிலைகளில் வெற்றி பெற்று பல்வேறு படிநிலைகளை கடந்து அதில் அவர் வெற்றியும் கண்டார். இதனால் அவருக்கு கூடுவிட்டு கூடுபாயும் சக்தி போன்ற உன்னதமான சக்தியும் கிடைத்ததாக நம்பப்படுகிறது. சிவபெருமானின் ஆசி இவருக்கு இருந்ததால் இவர் பல்வேறு சித்து விளையாட்டுகளை செய்து மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்தார் என்றும் இன்றளவும் கூறப்படுகிறது நண்பர்களே. அடுத்ததா இவர் குண்டலினி பாம்புகளுடன் உரையாடல். பாம்பாட்டி சித்தரின் அடையாளமே பாம்பு. இவர் வெளி உலக பாம்புகளுடன் மட்டுமல்லாமல் மனித உடலுக்குள் உறையும் குண்டலினி என்னும் ஆன்மீக பாம்புடன் உரையாடுவதாக கூறப்படுகிறது. குண்டலினி என்பது மூலாதாரத்தில் சுருண்டு படுத்திருக்கும் ஒரு சக்தி. இது விழித்தெழும் பொழுது சுழுமுனை நாடி வழியாக மேலேறி சகஸ்ராரத்தை அடையும் பொழுது ஞானம் பிறக்கும் என்பது யோக மரபின் நம்பிக்கை. பாம்பாட்டி SIDDHAR தனது பாடல்களில் ஆடு பாம்பே என்று பாம்பை அழைத்து பாடுவது வெளிப்படையாக பாம்பை பற்றியது மட்டுமல்லாமல் குண்டலினி சக்தியை விழித்தெழச் செய்வதற்கான ஒரு குறியீடாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது அவர் தனது தவ வலிமையால் குண்டலினி சக்தியை விழித்தெழச் செய்து அதை உடலின் சக்கரங்கள் வழியாக மேலேற்றி ஞானம் பெற்றவர். குண்டலினியின் மகிமை. குண்டலினி என்ற பாம்பை நீ எழுப்பினால் அது உன் உடலை ஒரு கோயிலாக மாற்றும் என்று அவர் தனது பாடல்களில் உணர்த்தியுள்ளார். ஆணவ அழிப்பு. குண்டலினி விழிப்புணர்வு மனிதனின் ஆணவம், அறியாமை, பந்த பாசங்கள் ஆகியவற்றை அழித்து அவனை முக்தி நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதை அவர் அந்த பாம்பின் மூலம் விளக்கியுள்ளார். யோக ரகசியங்கள். குண்டலினி எழுப்பப்படும் பொழுது ஏற்படும் அனுபவங்கள், அதை எவ்வாறு கையாள்வது, சக்கரங்களின் முக்கியத்துவம் போன்ற யோக ரகசியங்களை அவர் தனது பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். கூடுவிட்டு கூடுபாய்தல். சித்தர்கள் பெற்றிருந்த அஷ்டமா சித்திகளில் கூடுவிட்டு கூடுபாய்தல் என்பதும் ஒன்று. பாம்பாட்டி சித்தரும் இந்த கலையில் வல்லவர் என்று நம்பப்படுகிறது. ஒருமுறை ஒரு அரசனின் உடலில் தனது ஆத்மாவை செலுத்தி இறந்தவரின் உடலில் இருந்து அவர் ஆத்மா என்னென்ன நினைக்கிறது, இந்த கூடுவிட்டு கூடுபாய்தல் சக்தியின் மூலம் என்னென்ன செய்ய முடியும் என்று அந்த அரசனின் மனைவி இறந்ததாக நம்பியிருந்த அவள் தனது கணவர் உயிருடன் வந்ததை பார்த்து மிரண்டு போனாள். அதாவது பாம்பாட்டி சித்தர் அவர்கள் கூடுவிட்டு கூடுபாயும் அந்த வித்தையை கற்றுக்கொண்டதன் மூலமாக இறந்தவரின் உடலில் சென்று அவரது மனைவிக்கு ஒரு பெருத்த சந்தோஷத்தை கொடுத்தார். அதன் மூலம் மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும் என்று அவர் விளக்கினார். ஆனால் அந்த அரசனின் மனைவி தன்னுடன் நெருங்கி வரும்பொழுது, நான் உன்னுடைய கணவர் இல்லை என்று பாம்பாட்டி சித்தர் அவர்கள் அந்த உடலை விட்டு விலகி மீண்டும் தனது இயல்பான நிலைக்கு வந்தார். ஆனால் அந்த அரசனின் மனைவிக்கு அவர் யார் என்பதை வலியுறுத்தி வந்தார் என்று சொல்லப்படுகிறது. தவ ஆற்றல். தனது தவ ஆற்றல் மூலம் ஒருவரின் ஆன்மா தனது உடலை விட்டு வெளியேறி வேறொரு உடலுக்குள் நுழைந்து வாழும் கலையே இந்த கூடுவிட்டு கூடுபாய்தல். இது மிகவும் அரிய சக்தியாகும். நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வித்தையை சித்தர்கள் தங்கள் ஞானத்தை பரப்புவதற்கும் பிறருக்கு உதவுவதற்கும் சில சமயங்களில் தங்கள் அடையாளத்தை மறைத்து வாழ்வதற்கும் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. பாம்பாட்டி சித்தரும் அத்தகைய ஆற்றலை கொண்டு பல அரிய காரியங்களை செய்ததாக மரபு கதைகள் கூறுகின்றன. அவரது உடலை விட்டு ஆன்மா நீங்கிய பின்னரும் அவர் வேறு ஒரு உடலில் புகுந்து தனது ஞானத்தை பரப்பியதாக சில குறிப்புகள் சொல்கின்றன. ஜீவசமாதி மற்றும் வழிபாடு. பாம்பாட்டி சித்தரின் ஜீவசமாதிகள் பல இடங்களில் இருந்தாலும் மருதமலை, பழனி, சங்கரன் கோவில் அவரை வழிபடுவது என்பது வெறும் சடங்கு ரீதியானது மட்டுமல்ல, அவரது போதனைகளை பின்பற்றி உடல் நலத்தை மேம்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்ம ஞானத்தை அடைவதே உண்மையான வழிபாடாகவும் கருதப்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.